ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா நாமல் ராஜபக்ச அரசாங்கத்துக்கு காட்டமான ஒரு பதில சொல்லி இருக்கிறார். ராஜபக்ச குடும்பத்திட்ட இதை பற்றி கேட்கறதால எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. ஊடகங்களுக்கு முன்னால வந்து கூச்சலிடுறதுலையும் பிரயோசனம் கிடையாது. இதை விசாரிக்க வேண்டிய விதமே வேற, கேள்வி கேட்க வேண்டிய நபர்கள் வேற என்ற மாதிரியான ஒரு பதிலை நாமல் ராஜபக்ச சொல்லி இருக்கிறார். அதை பற்றின சில விஷயங்களை இந்த காணொலியில பார்க்கலாம். ரெண்டு மூன்று வழக்கு விசாரணைகள் இன்றைக்கு நடந்தது. சதாசிவம் வியாழேந்திரன், சாமர சம்பத் தசாநாயக்க, இன்னும் ஒரு வழக்கு விசாரணையில ஒரு நபருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான மூன்று வழக்கு விசாரணைகளையும் என்ன நடந்தது என்றதை பற்றியும் இந்த வீடியோல பார்க்கலாம். இதனிடம் வாகனங்களை புதுசா பதிவு செய்யறது சம்பந்தமா ஒரு நடைமுறையை வந்து அரசாங்கம் அறிமுகப்படுத்தி இருக்கு. ஏப்ரல் பதினஞ்சாம் திகதியிலிருந்து அந்த நடைமுறைக்கு அமையதான் வாகனங்கள் பதிவு செய்யப்படும். ரெண்டிலிருந்து புதிய வரியும் நடைமுறைக்கு வந்திருக்கு. இதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். பொது வாகனங்களை பதிவு செய்யும் போது இனி கட்டாயம் இலங்கையில எந்த ஒரு நபரா இருந்தாலும் டின் இலக்கம் சொல்லப்படுற டாக்ஸ் பேயர்ஸ் ஐடென்டிபிகேஷன் நம்பர் வந்து இல்லாம வாகனங்களை வந்து யாரும் பதிவு செய்ய முடியாது. அந்த நம்பர் கட்டாயம் பெற்றுக்கொள்ளப்படணும். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துல இந்த இலக்கத்தை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இதுக்கு முதல்ல வாகனங்களை பதிவு செய்யும் போது எந்தெந்த ஆவணங்களை பொதுமக்கள் சமர்ப்பிச்சாங்களோ அந்த ஆவணங்களுக்கு மேலதிகமா இந்த டின் நம்பரையும் இனி சமர்ப்பிக்க வேண்டி இருக்கும் என்ற விஷயம் வாகனங்களை பதிவு செய்யற ஆர்எம்பியால இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏப்ரல் முதலாம் திகதியிலிருந்து இது நடைமுறைக்கு வரும்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டு ஏப்ரல் பதினஞ்சாம் திகதியிலிருந்து இந்த விஷயம் நடைமுறைக்கு வருது. ஆனா இதுல புது வாகனங்களை பதிவு செய்யறதுக்கு மட்டும்தான் இந்த டின் நம்பரையும் அதே மாதிரி ஒரு நபர் வரி செலுத்துறார் இல்லாட்டி செலுத்தல என்றதை உறுதிப்படுத்துறதுக்கான சத்திய கடதாசியையும் ஆர்எம்பியில சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். பழைய வாகனங்கள் ஒரு நபர் இன்னும் ஒரு நபருக்கு அந்த வாகனத்தை விற்பனை செய்கிறார் சொன்னா இந்த நடைமுறையை பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் முச்சக்கர வண்டி, ஓட்டோ, அது மாதிரி மோட்டார் பைக், டிராக்டர், உழவு இயந்திரம், சிறிய ரக உழவு இயந்திரம் இதெல்லாத்தையும் பதிவு செய்யறதுக்கும் இந்த நடைமுறையை பின்பற்ற தேவையில்ல. புதுசா வாகனங்களை பதிவு செய்யும் போது இந்த நடைமுறை ஏப்ரல் பதினஞ்சாம் தேதியிலிருந்து அமலுக்கு வருது என்ற விஷயம் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நேரம் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் சில நாட்களுக்கு முதல்ல பாராளுமன்றத்துல சட்டம் வந்து திருத்தப்பட்டிருந்தது. அந்த சட்டத்துக்கு அமைய புதிய வரி நடைமுறை இன்றையிலிருந்து அமலுக்கு வருது. வெளிநாடுகள்ல சேவையை செய்து உள்நாட்டுல வருமானம் பெற, டொலர் வருமானம் பெற நபர்கள் யாரா இருந்தாலும் இனி டொலர் வருமானத்துக்கான வரியையும் இன்றையிலிருந்து செலுத்த வேண்டியிருக்கும். இதுக்கு எந்த விதமான பாரபட்சமும் கிடையாதுன்ற விஷயம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இது மாதிரி உள்நாட்டுல வரி செலுத்துற நபர்கள் வருமான வரிக்கான சில கட்டுப்பாடுகளை நீக்கப்பட்டு அந்த தொகை வந்து மாற்றப்பட்டிருந்தது. ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் பெற நபர்கள், வருமானம் பெற நபர்கள் எந்த விதமான வரியும் செலுத்த தேவையில்லைன்னு சொல்லியும், ஒன்றரை லட்சம் ரூபாவுக்கு அதிகமான வருமானம் பெறவர்கள் மட்டும்தான் இந்த வரியை செலுத்தணும்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருந்தது. இது கட்டம் கட்டமா அதிகரிக்கப்படும். ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் பெற ஒரு நபர்னு சொன்னா ஐயாயிரம் ரூபாய் வரியை செலுத்த வேண்டியிருக்கும். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபான்னு சொன்னா எட்டாயிரம் ரூபாய், அந்த மாதிரியே கூடிக்கொண்டு போகும். இந்த வரி நடைமுறையும் இன்றையிலிருந்து அமலுக்கு வருது. இதே நேரம் வித் ஹோல்டிங் டாக்ஸ் சொல்லி ஒரு நபர் தன்னுடைய வருடாந்த வருமானம் பதினெட்டு லட்சம் ரூபாவுக்கும் குறைவா இருக்கிற ஒரு நபருக்கு பேங்க்ல பிடித்து வைத்தல் வரின்னு சொல்லி வித்ஹோல்டிங் டாக்ஸ் அறவிடப்படுமா இருந்தா அதை அறவிடக்கூடாது என்று சொல்லி அந்த நபர் அறிவிக்க முடியும் என்ற விஷயமும் சில நிபுணர்களால சுட்டி காட்டப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கான உரிய வழிமுறை என்னன்றதை பற்றி உள்நாட்டு இறைவரி திணைக்களம் இதுவரைக்கும் எந்த ஒரு தெளிவுபடுத்தலையும் விடுக்காம இருக்கின்றதும் முக்கியமானது. ஆனா இந்த மாதிரியான வித்ஹோல்டிங் டாக்ஸ் அறவிடப்படுற நபர்கள் இந்த வரியை வந்து எங்களால செலுத்த முடியாது என்று சொல்லி ஒரு அறிவிப்பை செய்யறதுக்கான வாய்ப்பும் இருக்கின்ற விஷயமும் சில நபர்களால வந்து சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, சில வழக்கு விசாரணைகள், குறிப்பா சாமர சம்பத் தசநாயக்க பாராளுமன்ற உறுப்பினர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்த காலகட்டத்துல பாடசாலை மாணவர்களுக்கு புத்தக பைய கொடுக்கறதுக்காக சில வங்கிகள்ல கடன் பெற்றுக் கொண்டார், இல்லாட்டி நிதி திரட்டுற செயற்பாட்டு ஈடுபட்டிருக்கிறார். தேசிய சேமிப்பு வங்கியில இந்த மாதிரியான பண உதவி கேட்கப்பட்டாலும் அந்த உதவி மறுக்கப்பட்டிருக்கு. இதனால ஊவா மாகாண சபையினுடைய ஆறு நிலையான வைப்புகளை வந்து மாகாண சபைக்குரிய நிலையான வைப்புகளை தன்னிச்சையா வந்து இவர் உடனடியாவே மீள பெற்றுக் கொண்டிருக்கிறார். இதன் மூலமா நூற்றி எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிதான் அவர் மேல குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு இப்ப விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்துல வந்து திரும்பவும் அவருக்கு பிணை நிராகரிக்கப்பட்டிருக்கு, தொடர்ச்சியா விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கு விசாரணையில வந்து ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு சார்பா முன்னிலையான சட்டத்தரணி தன்னுடைய வாதத்தை முன்வைக்கும் போது இவர் சம்பந்தமான விசாரணைகள் இதுவரைக்கும் நிறைவடையாமல் இருக்கு. சில நபர்கள்ட்ட சாட்சியங்கள் பதிவு செய்ய வேண்டியிருக்கு. இன்றையிலிருந்து ஊவா மாகாண சபையினுடைய பிரதம செயலாளர்கிட்டையும் இன்றைக்கு வாக்குமூலம் பதிவு செய்யப்படுது. இதனால கொஞ்சம் கால அவகாசம் தேவைன்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த கோரிக்கை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகுதான் நீதிமன்றம் விளக்கமறியல் உத்தரவு வந்து தொடர்ச்சியா நீடிச்சிருக்கு, பிணை மறுக்கப்பட்டிருக்கு. ஆனா சாமர சம்பத் தசநாயக்க சார்பா முன்னிலையான சட்டத்தரணியினுடைய விளக்கம் என்னன்னு சொன்னா, இவர் முதலமைச்சரா செயற்பட்டவர், முதலமைச்சரால இந்த வைப்புகளை வந்து நீக்க முடியாது, அதுக்கான தீர்மானத்தை அவரால் தன்னிச்சையா எடுக்க முடியாது. இது பிரதம செயலாளருடைய தீர்மானமா இருந்தது. இதை தவிர இந்த வழக்குல எந்த ஒரு சாட்சியத்தையும் இவர் அச்சுறுத்தினார்ன்றதுக்கான ஆதாரங்கள் சாட்சியங்கள் கிடையாது. இதனால பிணை கொடுக்க முடியும், பிணை கொடுக்கப்படக்கூடாது என்றதுக்கான வேணுமென்று சொல்லிய சில காரணங்களை ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்குன்னு சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. எப்படியா இருந்தாலும் ரெண்டு தரப்பு வாதங்களுக்கு பிறகும் அவருக்கான பிணை கோரிக்கை வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு விசாரணைக்கு மேலதிகமா இன்னும் ஒரு வழக்கு விசாரணையும் பதுள நீதிமன்றத்திலையும் சாமர சம்பத் திசாநாயக்கவுக்கு எதிராக நடந்து வருது. பத்து லட்சம் ரூபாவை பிஓசில இருந்து பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு பொது சொத்து சட்டத்தின் கீழே இன்னும் ஒரு வழக்கு விசாரணையும் நடத்தப்பட்டு வருது. இந்த வழக்கும் அவர் வந்து எதிர்வரும் நாட்கள்ல முன்னிலையாக வேண்டி இருக்கும். அடுத்த வழக்கு விசாரணை சதாசிவம் வியாழேந்திரன் சம்பந்தமானது. அவரும் எட்டாம் தேதி வரைக்கும் விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கிறார். சாமர சம்பத் தசநாயக்கவும் எட்டாம் தேதி வரைக்கும் விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கிறார். ரெண்டு பேரும் ஒரே பிரிவுல தான் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறாங்கன்றதும் சில நாட்களுக்கு முதல்ல ஊடகங்கள்ல பேசப்பட்டிருந்தது. சதாசிவம் வியாழேந்திரன் ராஜாங்க அமைச்சரா பதவி வகிச்ச காலகட்டத்துல மணல் அகழ்வுக்கான அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொடுக்கிறதுக்காக பதினஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்டார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கு சம்பந்தமான விசாரணைகளும் நிறைவடையல, சாட்சியங்கள் பதிவு செய்ய வேண்டியிருக்குன்னு சொல்லியும் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு வந்து ஒரு விளக்கத்தை வாதத்தை முன் வச்சிருந்தது. இது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுக்கு பிறகு அந்த விளக்கமறியல் உத்தரவு இப்ப நீடிக்கப்பட்டிருக்கு.
அடுத்த வழக்கு விசாரணை ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல பொரல்ல பிரதேசத்துல கொழும்புல வந்து ஹெட்டியாராச்சிக்கு துமிந்த என்று சொல்லப்படுற ஒரு நபர் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த சம்பவத்துல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற கே எம் சரத் பண்டார் என்று சொல்லப்படுற சரத் என்ற நபருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்றைக்கு மரண தண்டனை விதிச்சு தீர்ப்பளிச்சிருக்கு. ஆனா இந்த குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருந்த இன்னும் மூன்று சந்தேக நபர்கள் இந்த வழக்குல இருந்து விடுவிச்சு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு நபர் தெமட்டகொட சமிந்த பரப பரபரப்பா ஊடகங்கள்ல அந்த பேரும் கடந்த காலங்கள்ல பேசப்பட்டிருந்தது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, நாமல் ராஜபக்ச வந்து ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா ஒரு காட்டமான பதில அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமா எங்கள்கிட்ட கேள்விகளை கேட்கறதால இந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. ராஜபக்சக்கள் சம்பந்தமா குற்றம் சாட்டுறதுலயோ இல்லாட்டி ஊடகங்களுக்கு முன்னால வந்து இந்த அரசாங்கம் புது புது கதைகளை சொல்றதுலயோ எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. கேட்க வேண்டிய நபர்கள்ட்ட கேட்டா அதுக்கான உரிய பதில் கிடைக்கும் என்ற மாதிரியான ஒரு காட்டமான கருத்தை வந்து நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறாரு. அவருடைய கருத்து என்னன்னு சொன்னா, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்துல சிஐடிக்கு பொறுப்பா இருந்த முதலாவது உயர் பதவியில இருந்த நபரும் இரண்டாவது உயர் பதவியில இருந்த நபருக்கும் இந்த அரசாங்கம் ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு அந்த ரெண்டு பேருக்கும் சில முக்கியமான பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிச்சா இல்லாட்டி அவங்கள்ட்ட கேட்டாலே உண்மை என்னன்றது தெரிய வரும் சொல்லி நாமல் ராஜபக்ச சொல்றாரு. அவர் மறைமுகமா சொல்ல வர்றது ஷானி அபேசேகர திரும்பவும் சிஐடிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். அந்த மாதிரி ரவி செனவிரத்ன ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவரும் ஒரு முக்கியமான பதவி வகிச்சிருந்தார். ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு இப்ப பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளரா ரவி செனவிரத்ன நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த ரெண்டு பேரையும் கூட்டு விசாரிச்சா இல்லாட்டி அவங்கள்ட்ட கேட்டாலே உண்மை வெளிச்சத்துக்கு வரும் என்ற மாதிரியான கருத்தை தான் நாமல் ராஜபக்ச வந்து மறைமுகமா சொல்றாரு. அரசாங்கம் விசாரிக்க வேண்டிய இன்னும் ஒரு நபருடைய பேரா நாமல் ராஜபக்ச சொல்றது முகமது இப்ராஹிம், ஒரு தொழிலதிபர், வர்த்தகர். இவருடைய பேரை வந்து தேர்தல் காலகட்டத்துல தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய பேர் பட்டியல தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான விஷயத்துல வந்து முகமது இப்ராஹிம் என்று சொல்லப்படுற நபரும் உள்ளடக்கப்பட்டிருந்தார். இவருடைய ரெண்டு மகன்கள் தான் ரெண்டு இடங்கள்ல வந்து ஷங்க்ரிலாலையும் சினமன் கிராண்ட் ஹோட்டல்லையும் வந்து குண்டு தாக்குதல் நடத்தி இருந்தாங்க. இதனால முகமது இப்ராஹிமை கூப்பிட்டு விசாரிச்சாலே உண்மை வெளிச்சத்துக்கு வரும், ஊடகங்களுக்கு முன்னால வந்து கூச்சலிட வேண்டிய அவசியம் கிடையாது என்ற மாதிரி நாமல் ராஜபக்ச சொல்றார். ஆனா ஏற்கனவே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே இந்த ரெண்டு மகன்களுடைய தந்தையிட்டையும் வந்து முகமது இப்ராஹிம்கிட்ட ஏற்கனவே தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அது வழக்கு விசாரணையோட சம்பந்தப்பட்டது. இந்த மாதிரி மூன்று நபர்களினுடைய பெயர்களை மறைமுகமா குறிப்பிட்டு இந்த நபர்கள்ட்ட கூப்பிட்டு விசாரிச்சால் அப்படி அவங்கள்ட்ட கேட்டாலே உண்மை வெளிச்சத்துக்கு வரும். எங்கள்ல குற்றம் சாட்டுறதுல ராஜபக்ச குடும்பத்தினுடைய பேரை அடிக்கடி சொல்றதுல இந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. ஆறு மாதம் கடந்திருந்தாலும் கூட, ஆட்சி மாற்றம் நடந்து ஆறு மாதம் கடந்திருந்தாலும் இந்த அரசாங்கத்தால இதையுமே சாதிக்க முடியாம போயிருக்கு என்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தையும் கூட நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறார். ஆனா ஏற்கனவே சில நாட்களுக்கு முதல்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொன்ன விஷயம் சொன்னா, ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதிக்கு முதல்ல சில ரகசியங்கள் மர்மங்கள் வெளிச்சத்துக்கு வரும் என்றது. அந்த மாதிரியான ஒரு பின்புலத்துலதான் நாமல் ராஜபக்சவினுடைய இந்த கருத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி வெளிச்சத்துக்கு வரப்போற அந்த ரகசியம் மர்மம் என்னன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.